றொம்மனில் ஏழு எட்டு மாணவர்களின் பெற்றோருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் எனக் கூறப்பட்ட நிலையில் அந்த எண்ணிக்கை எவ்வாறு இருபத்து மூன்று ஆக மாறியது? விந்தையல்லவா? சிந்திக்க வேண்டிய கேள்விகள். அன்பார்ந்த பெற்றோர்களே, மாணவர்கள் கல்வியை தொடர்ந்து பயின்று வர முடியும் என்று நிறுவனம் தெளிவாக அறிவித்திருக்கிறதே. அப்படி இருக்க கல்வி பறிபோய்விட்டது என முதலை கண்ணீர் வடிப்பது ஏன்? இது எந்த உண்மையை வெளிப்படுத்துகிறது? உண்மைகளை மறைத்து மக்களை திசை திருப்பும் திட்டமிட்ட பொய் பரப்புரை. நீங்கள் கூறும் கல்வி பிரச்சினைகள் உண்மையெனில் எதற்காக பெற்றோர்கள் நேரடியாக நிறுவனத்துடன் கலந்துரையாடி தீர்வை நாடுவதற்குப் பதிலாக குழப்பங்கள் மற்றும் குழுக்களின் அழுத்தங்கள் மூலமே சிக்கலை மேலும் பெரிதாக்கிறீர்கள்? உண்மையில் உங்கள் குழந்தைகளின் கல்வி நலனுக்காக நீங்கள் போராடுகிறீர்களா? இல்லை உங்கள் நோக்கம் வேறு விதமானதா? ஏழெட்டு மாணவர்களை பகடக்காய்களாக பயன்படுத்தி பொய்யான அனுதாபத்தை ஈர்க்கும் முயற்சி நியாயமானதா? ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களின் கல்வியை சீரழிக்கும் இவ்வாறான செயல்களில் இருந்து விலகி உங்கள் பிரச்சனைகளை நேர்மையாக உரிய முறையில் தீர்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இல்லையா? கடந்த வெள்ளிக்கிழமை பொறுப்பாளரை முற்றுகையிட்டு அறைக்குள் பூட்டி தகாத வார்த்தைகளால் திட்டிய உங்கள் அணுகுமுறை மிகவும் கீழ்த்தரமானது. பின்னணியில் உங்கள் உண்மை நோக்கம் என்ன? மேலும் கட்டிடத்தை பூட்டிவிடுங்கள், இல்லையெனில் அங்கேயே இரவு தங்குவோம் என்று காவல்துறைக்கு அழுத்தம் கொடுத்தது கல்விக்கான போராட்டமா? அல்லது வேறு ஏதாவது நாடகம் ஆடும் முயற்சியா? பூராணி அம்மா, சிங்கக்கொடி, கண்டி நடனம் இவை அனைத்தும் யாருக்காக? எந்த இலக்கை நோக்கி? உங்கள் அறமற்ற போராட்டம். இந்த நாடகங்களில் உண்மையான நோக்கம் மாணவர்களின் கல்வியை காப்பாற்றுவது என்று எவரும் நம்ப முடிகிறதா? அல்லது சித்தப்பாவை காப்பாற்றும் வேடம் போடும் இந்த நிகழ்வுகள் தமிழர்களை ஒருங்குலைக்கும் என்ற பெயரில் வெறும் வியாபார அரசியல் விளையாட்டா? உண்மையில் கல்வியில் அக்கறை உள்ளவர்கள் எனில் இவ்வாறு அமைதியை குலைக்கும் செயற்பாடுகளை நிறுத்தி மாணவர்களின் எதிர்காலத்தை காப்பாற்றும் முயற்சியில் ஈடுபட வேண்டிய நேரம் இது அல்லவா? உங்கள் நோக்கம் தமிழர்களின் ஒருங்குலைப்பு என்ற பெயரில் குழப்பங்களை உருவாக்கி தனிப்பட்ட லாபம் தேடுவது என்பதே இப்போது வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது அல்லவா? மக்களே, சற்று சிந்தியுங்கள். ஒழுங்கான முறையில் பல விட்டுக் கொடுப்புகளைச் செய்து தனது சேவையை பொறுப்புடன் ஆற்றும் அன்னை பூபதி பாடசாலையை சீர்கெடுக்கும் இந்த காடையர் கூட்டத்தை துரத்துவோம். வாய்மையே வெல்லும். நேர்மையுடன் நியாயத்தை நோக்கிய பெற்றோர் குழு.